ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் கணக்கம்பட்டி சித்தரையா கோயிலுக்கு போயிருந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறது. ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி இந்த டைம் போயிடலாம். பழனி பக்கத்தில் தாங்க. பழனிலேருந்து ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை. அங்கே ஏறினோன்னே பஸ்ஸு கோயில் வாசல்லையே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இன்னொரு மினி பஸ், இன்னொரு பஸ் இருக்குமாம்மா, அது வந்து நம்ம முன்னாடியே இறக்கி விட்ருவாங்களாம். அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வரணும்னு சொன்னாங்க. நாங்கள் ஒருத்தவங்க கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த பஸ்ஸில் போனீங்கன்னா கோயில் வாசல்லே இறங்கிக்கலான்னு. ஃபஸ்ட் டைம் போகிறனால தெரியல, அதனால் கேட்டுகிட்டே வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்தாச்சு. உள்ளே வந்ததும் நாங்கள் செருப்பை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே கழட்டி விட்டோம். அந்த மாதிரி கழட்டி விட்டுறாதீங்கன்னா அங்கே கோயிலுக்கு அந்த பக்கம் அங்கேயே கழட்டி விடுற இடம் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனாலும் எங்களுக்கு தெரியல. அதனால் கால் சரியான சூடு, வெயில் நேரம் இல்லைங்களா, அப்படியே உள்ளே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் எல்லோரும் கும்பிட்ற பார்த்து அப்படியே லைனாக போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கடியில் கல் கல்லாக அடுக்கி வச்சுருந்தாங்க. இது எதுக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும்னு சொல்லி ஒரு அடுக்கி வைப்பாங்கள்ல, அதுக்கு தான்னு. அதேமாதிரி நாங்களுமே அடுக்கி வச்சோம் வீடு. 3 பேருமே வச்சேன், என் பையன், நானே, வீட்டுக்காரங்க எல்லாருமே அடுக்கி வச்சோம். இங்கே பார்த்திங்கன்னா அவரோட ஃபோட்டோ, அந்த ட்ரெஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் அப்படியே கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் மேலே அங்கே அவரோட சித்தர் அவரோட கோயிலுக்கு போனப்போ நான் எடுக்காமல் விட்டுட்டேன். ஆனால் அங்கே எடுத்தாங்க. நான் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன் நிறைய பேர் எடுத்தாங்க. நான் அங்கேயே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்கன்னு நினச்சிட்டு நான் அங்கே போய் எடுக்காமல் விட்டுட்டேன். வெளியில் வந்து தான், வெளியில் நின்று தான் எடுத்தேன். இங்கேருந்து தான் நின்று எடுத்தேன். அன்றைக்கி இது கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் போனவங்க வீடியோவெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சுது, ரொம்ப கூட்டமாக லைனில் நின்று போகிறாங்க. ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி கூட்டமே இல்லை, பக்கத்துலேயே நின்று பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உள்ளே உட்காந்துட்டு சாப்பிட போயிட்டேங்க. சாப்பிட போகிறது அங்கே நடக்கிறக்குள்ளேயே காலெல்லாம் சூடு. கை கழுவிட்டு அங்கேயே ஒரு ட்ராலி மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம தட்டு கழுவி சாப்பிட்டு தட்டு நம்ம கழுவி அந்த ட்ராலியில் வச்சிடணும். அங்கே நம்ம சாப்பாடு கொடுக்குற இடத்துல நமக்கு தட்டு தந்துடுறாங்க. போகும்போது சும்மா போனால் போதும். இங்கேருந்து லைனாக போகுதுங்க. ஆனால் சாப்பிட்ற டேபிள் மாதிரி டேபிள் சேர் எல்லாமே வச்சுருக்காங்க. அதை உட்காந்துருக்காங்க பாருங்கள். அது இல்லாமல் கீழேயே உட்காந்துக்கிறாங்க. உட்கார நல்லா கால் நீட்டி உட்கார முடியாதவங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா கீழே தான் உட்காந்தோம். ஏன்னா பாப்பா இருக்கிறனால அவளை வச்சுட்டு கீழே உட்காரதா வசதியாக இருக்கும் அப்படின்ட்டு கீழே உட்காந்தோம். பொரியல், அப்புறம் சாப்பாடு, சாம்பார், அப்புறம் இந்த மோர் ரசம், ரெண்டாவது சாப்பாடு வாங்கி நம்ம வாங்கிக்கலாம். எவ்வளோ வேணால் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. என் பையனை தான் நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அவன் பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துட்டான். கரெக்டாக ஃபுல்லாக எடுக்காமல் அவன் சாப்பாடு வாங்க லைனில் வந்துட்டு இருந்தானா, அந்த ஒரு இதுலேயே வந்துட்டான் போல். அந்த ஒரு இதில் எப்படி போய் வாங்க போகிறோம், எப்படி பிடிக்க போகிறோன்னு பயத்துலேயே வந்துட்டான் போல். அவன்கிட்ட கொடுத்துருந்தேன் எடுடா அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்திங்கன்னா அவங்களும் பேகு இந்த லக்கேஜ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அவங்களாலையும் எடுக்க முடியாது. அப்புறம் போய் ஒரு இடம் பிடிச்சி உட்காந்தேங்க. உட்காந்து பாப்பா பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டேன்ட்டா. அந்த மோர் வேணால் வாங்கி குடித்தா, மோர் குடித்தா நல்லா.
ஆனால் சாம்பார் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கடையிலலாம் விட ஹோட்டலில் ஒவ்வொரு ஹோட்டலில் வைப்பாங்க தெரியுங்களா, அந்த சாம்பார் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தது சாம்பார். சாப்பாடும் இந்த அஜினோமோட்டோலாம் ஒரு ஒரு இடத்துல போட்டிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் வடித்த மாதிரியே சாப்பாடு, பொரியல், ரசம் எல்லாமே சூப்பராக திருப்தியாக சாப்பிட்டாங்க. நல்லா உட்காந்து சாப்பிட்டேன். ஆனால் பாப்பா வச்சுட்டு சாப்பிட்றதா பெரிய பாடு. ஆனால் அங்கே குழந்தைங்கள பிடிச்சி வைக்க ஒரு ஆள் வேணும். நம்ம எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோன்னா முடியாது. ஒரு ஆள் சாப்பிடாம இருந்து பிள்ளைகளை பார்த்துக்கணும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எல்லாருமே 3 பேருமே சாப்பிட உட்காந்துட்டோம். அவள் அங்கே ஓட இங்கே ஓட அப்புறம் சாப்பிட்டு அங்கே நிறைய இந்த வசனம் மாதிரி அவரோட இதெல்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு கை கழுவிட்டு போகலாம். பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. பாருங்கள், எவ்வளோ பேர் வேணால் சாப்பிட்லாம் போல். அப்புறம் கொஞ்ச நேரம் இந்த மரமாக இங்கே நிறையா வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல தான் எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. அந்த வெயில் அடிக்குது பார்த்திங்களா, நாங்களும் உட்காந்துருந்தோம். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் உட்காந்தோம். பாப்பா ஜாலியாக விளையாண்டா. வேண்டுதல் வைக்கிறவங்களாம் அரிசியெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நானும் வேண்டுதல் வச்சுருக்கேங்க.